One two four seven ten. அப்பாடி. ஆ ஆ ஆமாம்.
தலைவரே என்ன ரொம்ப ஒர்க் அவுட்டா? தலைவர், இந்த இலங்கைக்கெல்லாம் அந்த நிவாரணம்லாம் கொடுத்தீங்கல்ல?
நிவாரணமா? யோ, நான் வாழ்த்தையா தெரிவிச்சேன்.
அப்படியா தலைவரே? செய்தியெல்லாம் தப்பு தப்பா போடுறாங்க தலைவர்.
என்ன போடுறானுங்க?
நீங்க நிவாரணம்லாம் கொடுத்ததா சொல்றாங்க. நான் சொன்னேன் அவரு
இல்லை இல்லை இல்லை, இருக்கட்டும் இருக்கட்டும், நீ அப்படி தான் சொல்கிறானுங்களே.
இல்ல தலைவரே, நான் என்ன சொன்னேன்னா அந்த ஆளு தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் பண்ண மாட்டாரு, அங்க எப்படியா கொடுப்பாருன்னு சண்டைக்கு போயிட்டேன்ல நானு.
ஆ ம் ம் டேய், ஏதாச்சும் உருப்படியாக ஆச்சு பண்ணுறா, அப்போனா தானே உனக்கு சீட்டு கிடைக்கலன்னா சீட்டு கிடைக்காது, போடா கிளம்புடா.
சரி தலைவர், இந்த மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
கஷ்டப்படுறாங்களா?
ஆமா
நம்ம மாடல் ஆட்சியில் எவன்டா கஷ்டப்படுறது?
தலைவரே, மழை கண்டினியூஸா மழை, நானே நனைஞ்சுக்கிட்டு தான் வந்தேன்.
நடந்துட்டு வந்தியா? ஜாலியாக இருந்தியா?
ஆ ஜாலியாவா
நல்லா குளு குளுன்னு இருந்துச்சு. எவ்வளோ வெயில் போன வருஷம்லாம் ஃபுல்லாக ரொம்ப வெயில் அடிச்சிச்சு, ரொம்ப வேர்த்துச்சு. நீங்கள் நல்லா ஜாலியாக இருக்கா? குளு குளுன்னு இருக்கீங்கல்ல?
தலைவரே? ரொம்ப கஷ்டமாகுது. நானே நம்மளே கஷ்டப்படுறோன்னா பொது பாவம் பொதுமக்கள்லாம் இந்த ரோட்டோரம் இருக்கவங்க அவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டம் தலைவரே.
கஷ்டமாக இருக்கா? ம் ம்
ஏதாவது பார்த்து ஏதாவது பண்ணி விடுங்க தலைவர்.
அதான் ஐயா நம்ம மேயரை வச்சு கொடை கொடுக்குங்களா, அதுக்கப்புறம் குடம் கொடுக்குற விழாலாம் கொடுத்தோம்ல.
அதெல்லாம் எக்ஸ்பிரி ஆயிடுச்சு தலைவரே, வேற ஏதாவது யூஸ்ஃபுல்லாக ஏதாவது பண்ணுங்க.
எக்ஸ்பயர் ஆயிடுச்சா? யூஸ்ஃபுல்லாக பேசாமல் இன்னொரு வீடியோ விட்டுருவோமா?
வீடியோ போட்டு என்ன தலைவரே, எலெக்ஷன் வேற வந்துகிட்டு இருக்கு.
ம்
மக்கள் பொதுமக்கள் சப்போர்ட் பண்ணலன்னா நக்கின்னு போக வேண்டியதுதான்.
சரி, கொஞ்சம் மாதத்துக்கு முன்னாடி நம்ம நலம் காக்கும் முதல் துறைன்னு ஒரு திட்டம் ஆரம்பித்தோம்ல, அந்த திட்டத்துக்கு திருப்பி கொண்டு வர வை, விளம்பரப்படுத்து போ.
ஆமா, எதுக்கு தலைவரே? நான் என்ன கேட்டா நீங்க என்ன சொல்றீங்க?
யோ, இதுக்கும் அதுக்கும் தான் செட் பண்ண முடியும்.
எப்படி தலைவரே?
யோ, நான் அப்படி தான் பண்ணுவேன். இப்போ அந்த திட்டத்துக்கு திருப்பி விளம்பரம் பண்ணு, நிறைய இடத்துல போஸ்டர் ஓட்டு, ஸ்டிக்கர் ஓட்டு, அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணு.
அவ்வளவுதான் முடிஞ்சு.
போ போ, நான் போய் எக்ஸசைஸ் பண்ணணும். வெயிட்டு பத்தலை, வெயிட்டு கூட்டிக்கலாம்.
மக்கள் வேற ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இவர் என்னடானா அது அந்த திட்டம் அந்த திட்டம்ன்றாரு, வேலைக்கே ஆகாது இதெல்லாம். நம்ம தான் ஏதாவது பண்ணணும் போலயே, என்ன பண்றது? தம்பிங்க வாடா.
சொல்லுங்கண்ணா.
தலைவர் ஒரு ஐடியா சொன்னாரு, அது வந்து வேலைக்கே ஆகாது.
சரி, அப்புறம் எதுக்கு பண்ணிக்கிட்டேன்?
நம்ம தான் ஏதாவது பண்ணணும். இன்னும் உனக்கு சீட்டு வேணுமா வேணாமா?
அப்படியா? ஆமாண்ணா, வேணும்ண்ணா வேணும்ண்ணா வேணும்ண்ணா.
அதுக்கு வந்து நம்ம ஜெயிக்கணும், சரியா?
ஆ கண்டிப்பா கண்டிப்பா.
நான் ஒரு ஐடியா சொல்றேன், அதை போயிட்டு ஃபாலோ பண்ணு.
சொல்லுங்கண்ணா.
என்ன பண்ணு, இந்த எங்கேயாவது மழை தண்ணி நிற்கும்ல,
எங்கேயாவது இல்லை, சென்னை ஃபுல்லாவே மழை தண்ணி தான் நிக்குது.
அதெல்லாம் இருக்கட்டும், சொல்றதை மட்டும் செய், சரியா?
சரிண்ணா, சொல்லுங்கண்ணா சொல்லுங்கண்ணா.
அங்கே போயிட்டு இந்த சப்பு அந்த சைட்லாம் இருக்கும், தண்ணி நிறைய இருக்கும்.
ஆ ஆ
அங்கே போயிட்டு குழந்தைங்கள்லாம் விளாட்ற மாதிரி, அதாவது ஜாலியாக என்ஜாய் பண்ணுற மாதிரி வீடியோ பைட்டு இந்த மாதிரி.
ஆ வீடியோ எடுங்க அண்ணா. அவன் அவன் கஷ்டத்துல இருக்கான், எங்க போய் நான் ஜாலியா இருக்க வீடியோ எடுக்கிறது?
உனக்கு சீட்டு வேணுமா வேணாமா?
வேணும்ண்ணா.
போயிட்டு நான் சொல்றதை மட்டும் செய், வீடியோ எடுத்துனுவான், சரியா?
சப்வேவே இல்லை, ஸ்விம்மிங் பூல் தான் இருக்குது எல்லா இடத்துலயும். நீங்க எங்க போய் நான் வீடியோ எடுக்கிறது?
எதா பண்றா, நானா போயிட்டு பண்ண முடியும் எல்லாத்தையும்.
சரி நான் பண்றேண்ணா. சரி நான் பண்றேண்ணா, உறுதி.
போ, சொல்றதை செய் போ.
ஐயோ, வாசல்ல இவ்ளோ தண்ணி இருக்கே, இந்த மழைக்கே இப்படி தண்ணி தேங்குச்சுன்னா இன்னும் டிசம்பர் மாசம் இருக்கு, என்ன பண்ண போறோமோ தெரியல. ஏதோ நாலாயிரம் கோடி ஐயாயிரம் கோடின்னாங்க, என்ன பண்ணாங்க அதை வச்சு? ஒண்ணும் பண்ண முடியாது. யாராவது வந்தாங்கன்னா என் கையில செத்தானுங்க. ம்.
அப்பா பாப்பா, கேமரா வைப்பா, கேமரா வைப்பா. ஆ ready ready.
வாங்க வாங்கம்மா. மக்கள் பாத்தீங்கன்னா எல்லாருமே சந்தோஷமா இருக்காங்க. இந்த அக்கா பாத்தீங்கன்னா ஊழலா பாட்டுக்கு வந்து ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க மழை தண்ணியில. இங்க வந்து எந்த மக்களும் கஷ்டப்படல, எல்லாம் வந்து எதிர்கட்சி வந்து செய்யற சதி.
ஏ ஏ இருங்க இருங்க இருங்க, நாங்க இப்ப விளாண்டுகிட்டு இருக்கோமா?
மேடம் வந்து நில்லுங்க மேடம். ஆ
நான் சொன்னேன் நான் விளாண்டுகிட்டு இருக்கேன்னு.
மேடம் அப்படிதான் சொல்லணும்.
என்ன இப்படிதான் சொன்னோம்?
கம்முன்னு இருங்க. ஐயா ஐயாவோட ஆட்சி அப்படிதான் நம்ம சொல்லணும்.
ஐயாவோட ஆட்சி நல்லாவே இல்லைங்க, கேவலமா இருக்குங்க.
ஏங்க உங்களுக்கு சாப்பாடு எல்லாம் கரெக்டான டைமுக்கு வருது, லீவு.
எங்க சாப்பாடு எங்க ரெண்டு நாளா திங்காம இருக்கோம். தண்ணி இவ்வளவு தண்ணி தேங்கி கிடக்கு.
எங்க மேயர் அம்மா அறுசுவை உணவு எடுத்துக்கிட்டு வந்து டெய்லி எல்லார் வீட்டுல குடுக்குறாங்க. நீங்க வேணாம் வேணான்ட்டு.
எங்க கொடுத்தாங்க, எப்ப கொடுத்தாங்க? இவ்வளவு தண்ணி தேங்கி கிடக்குது, யாருமே வரல.
சரி இருங்கம்மா, வீடியோ முடிஞ்சோன்னு கொடுத்துருவோம்.
அதெல்லாம் முடியாது, ஆட்சி சரியில்லை.
நீங்க ஏம்மா நீ நீங்க எப்படி இருக்கு?
உங்க முதல்வர் எங்க? வர சொல்லுங்க, வர சொல்லுங்க அவரை.
நீங்க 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 நான் நீங்க விடுங்க பாருங்க, பேசுங்க ரெடி.
ஏ முதல்ல வர சொல்லியா?
நான் வர சொல்றேன், நீங்க முதல்வரை பத்தி ஒரு நாலு வார்த்தை பேசுங்க.
எதுக்கு? அவர் வந்து ஆட்சி சரியில்லை, கேவலமா இருக்கு, மழை தண்ணி தேங்கி கிடக்கு, நாலாயிரம் கோடின்னாங்க, அது என்ன ஆச்சுன்னு தெரியல. இப்படி எல்லாம் பண்ணிட்டு.
சரி இப்ப இதை வந்து சவுண்ட் வராம அப்படியே வெறும் வாய்ஸ்ல மட்டும், ஆமா இது மட்டும் பண்ணுங்க, வாய் மட்டும் அசிங்கமா.
இந்த முதல்வர் ஆட்சியில நாங்க சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கோம். எங்க குழந்தைங்க லீவ் போட்டு ஜாலியா விளாடுறாங்க. நாங்க ஸ்விம்மிங் பூல் போகணும்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா வீட்டு முன்னாடி ஸ்விம்மிங் பூல் இருக்கு. எங்க பசங்க நல்லா ஜாலியா நீச்சல் அடிக்கிறாங்க. நானும் நாலு நாள் ஆபீஸ்க்கே போகல. என் வீட்டுக்காரர் நானும் கறி கஞ்சி ஆக்கி சாப்பிட்டுட்டு இருக்கோம். இப்ப கூட மீன் வாங்கி போயிட்டு இருக்கோம்.
தம்பி தம்பி இரு இரு, யாரு பேசுறா இப்ப?
ஏ கட் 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 கட். ஏமா அவ்வளவுதாம்மா முடிஞ்சுதா? இவ்வளவுதான் எங்க ஆட்சி.
யாரு தம்பி பேசுனா? யாரு பேசுனா?
நாங்களே பேசிப்போம், நாங்களே வெட்டிப்போம், நாங்களே ஒட்டிப்போம்.
நான் கழுவி ஊத்திக்கிட்டு இருக்கேன், நீங்க என்ன இப்படி பாசிட்டிவா பேசிட்டு?
அதெல்லாம் போட முடியாதுமா. மக்கள் மகிழ்ச்சியா இருக்க மாதிரி காட்டுறதுதான் எங்க டார்கெட்டு. அவ்வளவுதான், நான் வந்த வேலை முடிஞ்சது. நீங்க திரும்ப தண்ணி எடுத்து ஊத்துங்க. பாய்.
இருங்க இருங்க இருங்க.
தம்பி தம்பி இங்க வாங்க.
என்ன என்னண்ணா
எப் எப்படி இருக்கு இந்த மழை? அது இல்லாம நம்ம தாத்தாவோட ஆட்சி வந்து எப்படி இருக்கு?
அண்ணா பெஜாரா இருக்குண்ணா. நல்லா ஆமா, ஒரே டைவிங் தான்.
பயங்கரமா இருக்கு.
டைவிங்கை போட்டு நம்ம பாட்டு நீச்சல் அடிச்சுட்டே இருக்க வேண்டியதாண்ணா.
நல்லா ஸ்கூல் லீவ் போட்டு ஸ்விம்மிங் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கீங்க வீட்டு வாசல்ல.
மழை பெய்யாதப்போ நான்லாம் ஸ்கூலுக்கு போகவே மாட்டேன்.
ஆஹ்
பே ஜாலியாக இருக்கிறது தான். ஜாலியாக இருக்கணும், குஜாலா இருக்கணும், அவ்வளோதான்.
அவ்வளவுதான். பாத்தீங்களா மக்களே, பீச்னா பட்டினப்பாக்கமும் மெரினாக்கு தான் நம்ம போற மாதிரி இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா எல்லார் வீட்டு வாசல்லையும் பீச்சு. இதெல்லாம் நம்ம ஆட்சியில மட்டும்தான் நடக்கும். அந்த பையன் முகத்துல மகிழ்ச்சியை பாருங்க, எவ்வளவு சந்தோஷமா இருக்கான்னு. தங்க பதக்கம் வாங்கி கொடுத்துருவியா ஸ்விம்மிங் போட்டியில நம்ம தமிழ்நாட்டுக்கு?
அண்ணா நீ ஏரியாண்டவா, நான் உனக்காக குதிச்சு கப்பு வாங்கி தரேன், சரியா?
சரி தம்பி, நீ என்ஜாய் பண்ணிட்டே இரு. அண்ணன் கிளம்புறேன். பாய் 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 பாய்.
பாயண்ணா பாயண்ணா பாயண்ணா.
தம்பி தம்பி சீக்கிரம் வாடா, சீக்கிரம் வாடா, கேமரா வேடா, கேமரா வேடா. ரெடி?
தம்பி என்ன என்ன தம்பி?
ஓ சார் ஒரு நிமிஷம். மக்களே, நம்ம ஆட்சியில பாத்தீங்கன்னா எங்கேயுமே வந்து மழை தண்ணி நிக்கலன்னு நான் பல தடவை சொல்லியிருப்பேன். இப்ப இவர் பாத்தீங்கன்னா அடிக்கிற மழையிலையும் ஆபீஸ் போறதுக்கு நம்ம ஆட்சி எப்படி வழி வகுத்திருக்கோன்றத பாருங்க. அண்ணன்கிட்டயே கேட்போம், அண்ணா எப்படி இருக்கு உங்க ஏரியாலாம் தண்ணி? நல்லா தண்ணிலாம் இல்லாம நல்லா கிளீனா இருக்குமே
தம்பி வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துச்சு தம்பி.
அப்படிங்களா?
நானே தூங்கலை, ரெண்டு நாளாக தூங்காமல் இருக்கேன். நான்
ஓ சரி, அதை விடுங்கண்ணே. சாப்பாடுலாம் கரெக்டான டைம் வந்திருக்குமே, தண்ணி வந்திருந்தாலும்.
சாப்பிட்டு மூணு நாள் ஆச்சு. நானே அம்மா ஹோட்டலில் எங்கேயாவது இருக்கான்னு சொல்லிட்டு சில்லறையாக பொறிக்க போயின்னு
சரி விடுங்கண்ணா, அது அது விடுங்கண்ணே. கரண்ட்டு பளிச்சுன்னு பல்பு ஃபேனுங்கெல்லாம் எரிஞ்சிருக்குமே வீட்டுல மழையிலையும்.
ஃபோனு ஃபோனு செத்து போய் நாலு நாள் ஆச்சு.
சரி, அதை விடுங்கண்ணே. ஏரியாக்கு ஏரியாவுக்கு நாங்கள் தான் போட்டு வச்சிருக்கோம், அதுல ஏறி நீங்க ஆஃபீஸ் போலாம்ல.
வரலையே, ஓட்டு வரலையே, சோறு வரலன்னு அட்லீஸ்ட் ஒரு பிரெட் பாக்கெட்டே வரல.
எதுவுமே சோறு விடுங்கண்ணே. எங்க எங்க சென்னை மேயர் வந்தாங்களா இல்லையா? அவங்கள பாத்தீங்களா?
யோ, நான் பார்த்ததே இல்லையா.
அப்படியா பாக்கலையா? சரி, அதையும் விடுங்கண்ணே.
ஏய், எல்லாத்தையும் விடுவணும்னா எப்படா மக்கள் எப்படா சந்தோஷமா இருப்பாங்க? நீங்க தான்டா இவனுங்களுக்கெல்லாம் ப்ரொமோஷன் பண்ணி சுத்திக்கிட்டு இருக்கீங்க. மக்கள்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்காங்க.
அது தெரியும், தெரியாம போயிட்டு.
போங்கடா போங்கடா.
ஆ தலைவர்.
ஆ வாமா, உன் பேர் என்னது? ஃப்ரீயாவா என்னமோ சொல்லுவாங்களே.
ஆ நான் இந்த மாநகராட்சி மேயர் தலைவர்.
ஆ எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன் தலைவர்.
அப்பா நல்லா இருக்காரா?
எல்லாரும் நல்லா இருக்காங்க தலைவர்.
தாத்தா நல்லா இருக்காங்களா? ம்
நான் எதுக்கு வந்தேன் தெரியுமா உங்களுக்கு?
ம்
இந்த ரெயின் அங்கங்க நிறைய பெய்யறதுனால வாட்டர் வந்து அங்கங்க தேங்கி நிறைய நிக்குது.
சரி, அப்ப என்ன பண்ணலான்ற? ஜாலியாக விளாட சொல்லு. இல்லை நீ கூட நீச்சல் அடி, நீ போய் குளி.
ஐயோ, இதுலலாம் குளிச்சா என் ஸ்கின் டேமேஜ் ஆயிடும்.
ஓ அப்படியா?
ஆ அதனால தான் நாங்க என்ன பண்ணோம்னா, உங்க அலக்கை இருக்காரு இல்லையா?
அல்கை.
ஆ அலக்கை, ஆ அவர்கிட்ட சொல்லி ஒரு ஆளை ஃபிக்ஸ் பண்ணி மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியா இருக்கிற மாதிரி வீடியோ எல்லாம் எடுத்திருக்கோம்.
ஆ அல அலக்கை. அவனை நான் என்ன சொன்னேன்? அவனை திட்டத்தை தானே எடுக்க சொன்னேன், விளம்பரப்படுத்த சொன்னேன்.
தலைவர் அவர் சொன்னாரு, அது திட்டத்தை எடுத்தா இப்ப எல்லாம் நம்மள திட்டுவாங்க. அந்த ரீசனால மட்டும்தான் நான் வந்து இந்த ரெயின் பத்தி வாட்டர் பத்தி எல்லாம் எடுக்க சொல்லியிருக்கேன்.
இப்போ வீடியோ நல்லா நல்லா வந்திருக்கா?
ஆ எல்லாமே சூப்பரா வந்திருக்கு. இது இது மட்டும் நம்ம ரிலீஸ் பண்ணோம்னு வைங்களேன், மக்கள் எல்லாம் பாத்தீங்களா இவ்வளோ ரெயின் பெஞ்சும் வாட்டர் எங்குமே இல்ல.
ம் ம்
ஸோ நம்ம நெக்ஸ்ட் எலெக்ஷன்லும் இவருக்கே சிஎம்க்கு ஓட்டு போடலாம் அப்படின்னு எல்லா மக்களும் உங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்க.
சூப்பர்மா. இதே மாதிரி நீ சிறப்பாக வேலை பார்த்துட்டே இரு. உனக்கு நெக்ஸ்ட் இயர்லேயும் நீ தான் வந்து மேயர், சென்னையோட மேயர்.
இல்ல எனக்கு எம்பி சீட் வேணும்.
எம்பி சீட்லாம் உனக்குலாம் கொடுக்க முடியாதே. சரிம்மா, சரி சரி, எல்லாம் சின்னவர் பார்த்துப்பாரு.
அப்புறம் நான் சின்னவர்கிட்டே சொல்லிடுவேன்.
இதே மாதிரி நீ சிறப்பாக வந்து பணிகளை செய், நிறையா ப்ரொமோஷன்ஸ் பண்ணு, என்னையும் கொஞ்சம் நிறையா வீடியோ எடு, சரியா?
ம் ஓகே தலைவர்.
அண்ணன் நல்லா இருக்காரா?
ஆ எல்லாரும் நல்லா இருக்காங்க. இனிமே ஹெட்லைன் ஃபுல்லா நீங்க மட்டும்தான் வருவீங்க, நான் கேரண்டி கொடுக்குறேன்.
சரி, நன்றி நன்றி.
Thank you தலைவர்.
ம் ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு பாயாசத்தை போடணும்.